ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி முஸ்லீம்ஸ் பண்டிகை பக்ரீத் தின விழா. எல்லா மக்களுக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். அதோட ஜொஹரம் பிபிங்கிற ஒரு சகோதரிக்கும் இன்றைக்கி பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். சகோதரி எப்படி இருக்கீங்க? பண்டிகைலாம் நல்லா கொண்டாடிட்டீங்களா? சிறப்பாக கொண்டாடுங்க. வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்ன செய்யும், நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அதை கொடுத்துட்டு கொஞ்சம் பாவக்காயும் இந்த காராமணியும் இருக்குது. அதை இன்றைக்கி என்ன செஞ்சிருவோம், கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இது பாருங்கள் வியூவர்ஸ், உரம் ஊற்றுனதோட விளைவு பாருங்கள். இங்கே ரெண்டு இருக்குதா? இங்கே பாருங்கள், இங்கே 3 பஞ்சு இருக்குது. தெரியுதா பாருங்கள், 3 4 இருக்குது இந்த இடத்துல. 4லுமே பூ வந்துருக்குது. இங்கே ஒன்று, கீழே ஒன்று, இங்கிட்ட ஒன்று, இந்த பக்கமும் மொட்டு இன்னும் வைக்காது. இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சிறப்பாக இருக்கு பாருங்கள் இயற்கை உரம்னாலும். இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூல இந்த மொட்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம இது பதியம் போட்ட மல்லிகைப்பூவு. நேற்று செவந்தி கண்ணை என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சம் பெருசாக வந்தெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஊனியிருக்கேன். இதெல்லாம் என்ன கலர்னு தெரில, அதனால் அதே எடுத்து ஊனியிருக்கேன். இதில் அமர்லில்லி பல்பை 3 எடுத்து ஊனியிருக்கேன். அது போக கேசவர்த்தினி இதில் ஊனியிருக்கேன் விவர்ஸ். இது கொஞ்சம் பெரிய டப்பான தான் நிறையா வரும். கொஞ்சம் இன்னும் அடுத்தாப்புல என்ன செய்வாங்க, இந்த பூவெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இன்னும் நல்லா தண்ணி, நேற்று கொஞ்சம் மழை வேறு சாயங்காலம் பேஞ்சிச்சு, அதனால் செடி நல்லா வேர் விட்டு நல்லா சிறப்பாக வந்துடும். அது கூட கொஞ்சம் பாவக்காயும் இருக்குது. இந்த பாருங்க, நல்லா பெருசாகிடுச்சு பாருங்க. இதே என்ன செஞ்சுக்கிறோம், நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த அங்கிட்டு கொஞ்சம் 4-5 பாவக்காய் இருக்குது, அதையும் எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்க விவர்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. வாங்க உரம் ஊற்றுவோம். இங்கே பாருங்க, சீனிக்கிழங்கு கொடியும் என்ன செஞ்சு விட்டேன், நிறைய இந்த கட் பண்ணி இந்த போட்டிருக்கேன் பாருங்க. நிறைய வளர்ந்துட்டே போகுது. கிழங்கு வைக்கணும்ல, அதுக்காக கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த செவந்தியில் என்ன பூனே தெரில, ஏகப்பட்ட கிளை வச்சுருக்கு பாருங்க. எல்லாம் மேலே இருக்கிறத நம்ம ஒடிச்சு ஒடிச்சு வச்சாலும் சரி, தனிச்செடி உருவாகிரும். யாருக்கும் செவந்தி நாற்றுக்கள் வேணும்னா சொல்லுங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு கொரியர் அனுப்பி வைக்கேன். நல்லா வேர் விட்ட பிறகு கொரியர் அனுப்பி வைக்கேன். இங்கே பாருங்கள், மீன் கழுவுன தண்ணி தான் எடுத்து வந்திருக்கேன். இதை என்ன செய்ய போகிறேன், செடிகள் கொடுத்து வைப்பேன். இதில் வந்து ஒரு புடலங்காய் கொடி இருக்குது. இதில் தான் காராமணியும் அன்றைக்கி 2 பட்டர் பீன்ஸ் ஊனியிருக்கேன். அவங்களும் உள்ளே நல்லா தழுத்து வந்துட்டாங்க. இங்கிட்ட ஒரு பாவக்காய் கொடி இருக்குது. இங்கனக்குள்ளக்கு என்ன செய்து ஒரு இது பொடலங்காய் கொடி தான் ஒன்று இருக்குது, அதுக்கும் ஊற்றி விட்ருவோம். இந்த மீன் கழுவி என்ன செஞ்சிருவோம், இதில் போட்டு புதைச்சி விட்ருவோம்.
மண்ணுக்குள்ளே போட்டு இப்படியே புதைச்சி விட்டுட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இதில் மீன் கழிவு என்ன செஞ்சு விட்ருவோம், மண்ணை போட்டு மூடி வச்சிடணும். அப்படின்னா எறும்பு எறும்பு வராது. இதில் ஒரு பாவக்காய் பெருசாக கிடக்கு விவர்ஸ். இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த செடியில் ஒரு பாவக்காய் பெருசாக இருக்குது. இந்த காராமணியும் பாருங்கள், நல்லா எல்லாம் பறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள் விவர்ஸ், இவ்வளோ பாவக்காய் எடுத்திருக்கோம். கொஞ்சம் மஞ்சள். இங்கே பாருங்கள் விவர்ஸ், 3 காராமணி எடுத்திருக்கு. மஞ்சள் கலர் டிசம்பர் இவ்வளோ எடுத்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி 4 நித்தியமல்லி பூவு, ஒரே ஒரு சங்கு பூவு. எவ்வளோ பாவக்காய் எடுத்துருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு பாவக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை உரம் தான். நீங்கள் நல்லா இயற்கை உரம் கொடுங்க, செடி நல்லா சிறப்பாக வரும். எந்த பூச்சி தாக்குதலும் இருக்காது. எல்லாம் ஹாப்பியாக பக்ரீத் பண்டிகை கொண்டாடுங்க. Thank you. நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.